அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். அழகான அவள் விழிகளில் தொடர்ச்சி. திருமண நாள் வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. அன்றைக்கு அப்பாவிடமும் பாஸ்கரனிடமும் தன்னிடம் எல்லாவற்றிலும் ஆலோசனை கேட்பது பிடிக்கவில்லை என எப்போது அனுசா வாதாடினாலோ அப்போதிருந்தே தேவிகா திருமண ஏற்பாடுகளில் தலையிடுவதை தவிர்த்து விட்டாள். இல்லடி, வீட்லேயும் ஒரு ஆள் எப்பவும் இருக்கணும், அப்பதான் ஏற்பாடுகள் சரி வரும் என்று சொல்லிவிட்டாள். பாஸ்கரனும் சரி அனுசாவும் சரி அதற்கு பிறகு வற்புறுத்துவதை விட்டுவிட்டார்கள். என்னப்பா பெரிய ஏற்பாடு, எப்படியும் மொத்தமாகவே 10 பேர் அல்லது 15 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான், அப்புறம் ஒரு மாதம் கழித்து ஊரறிய கல்யாணம், அப்போ எல்லாத்தையும் கிராண்டாக பண்ணிக்கலாம்ப்பா என்றாள் அனுசா. தேவிகாவுக்கு இந்த ஐடியாவே பிடிக்கவில்லை. அதென்ன முதலில் ரெஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் ஒரு மாதம் கழித்து கல்யாணம் என்றாள் அப்பாவிடம். விநாயகமூர்த்தி சொன்னார், அம்மா கல்யாணம் அவளோடது, அவளுக்கு எது பிரியமோ அதை செஞ்சுட்டு போகட்டும் விடுமா. வேண்டுமென்று செய்தாலோ இல்லை தெரியாமல் செய்தாலோ தேவிகா எதை சொன்னாலும் அதற்கு நேர்மாறான கருத்துக்களையே சொன்னாள் அனுசா. தேவிகா லேசாக ஏதாவது சொன்னால் கூட அதற்காக ஒரு சண்டை கிளப்பினாள். தேவிகாவுக்கு சலிப்பாக போயிற்று. எல்லாவற்றையும் விட வருத்தமான விஷயம், பாஸ்கரன் திடீரென்று மாறிப்போனான். ஒரு நாள் அனுசா தன்னிடம் நடந்து கொள்வதை குறித்து அவனிடம் பகிர்ந்து கொண்டாள். உடனே அவன் வெடுக்கென்று சொன்னான், என்ன என்ன பண்ண சொல்ற? நான் முதல்ல சொன்னப்ப நீ கேட்கல, இனிமே தப்போ ரைட்டோ நான் அவளோட தான் வாழ்ந்தாகணும். நீ ஏதோ தியாகம் செய்கிற மாதிரி நினப்புல உன் வாழ்க்கையை சிக்கலாக்கிக்கிட்ட, ஏதோ பொருளை தாரை வாக்குற மாதிரி என்னை தாரை வாத்துட்ட, அதான் எனக்கு கோபம். இனிமே அனுசாவுக்கும் உனக்குமான பிரச்சனைகளில் என்னை கூப்பிடாதே என்றான். தேவிகா உறைந்து நின்றாள். பாஸ்கரன் முகத்தில் அவள் நிற்கிற விதம் பார்த்து கூட எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இரக்கமில்லாதவனைப் போல நின்றான். அவள் மென்று விழுங்கிக் கொண்டு மெல்ல தேற்றிக் கொள்வதை அலட்சியமாக பார்த்தபடி நின்றான். சரி பாஸ்கரன் என்று திரும்பினாள். தேவிகா என்று மறுபடியும் அழைத்தான். திரும்பினாள். சொல்லுங்க என்றாள். தேவிகா, உன் சிஸ்டர் உன்னோட தலையீட்டை விரும்பலைங்கிறது மட்டுமில்ல, நீ எதுலையாவது இன்வால்வ் ஆனாலே ரொம்ப டென்ஷன் ஆகுறா. நம்மளை பற்றி எதுவும் கெஸ் பண்ணிட்டாலோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நானும் பழைய நினப்பில் ஏதாவது உளறிடுவேனோன்னு பயமாக இருக்குது, அதனால் என்று நிறுத்தினான். தேவிகா தலையை குனிந்து கொண்டாள். கண்களில் திரண்ட நீரை அடக்கி கொண்டு சொன்னாள், புரிஞ்சது என்று. சரேல் என்று திரும்பி தனது அறைக்குள் நுழைந்து கொண்டாள். I am sorry என்ற பாஸ்கரனின் குரல் காற்றில் மறைந்து தேய்ந்தது. மெல்ல கதவை சாத்தி கொண்டாள். வேண்டும் மட்டும் வெடித்து அழுதாள். இதுவே கடைசி அழுகையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். அவளது உள்மனது சொன்னது, இல்லை கேட்டது, இத்தனை ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கும் காரணம் என்ன தெரியுமா? நீ ஏதோ பெரிய தியாகம் செய்து விட்டதாக நினைப்பு. பொதுவாகவே இந்த மாதிரி தியாகம் செய்தவர்கள் எல்லாம் யாருக்காக அதை செய்தார்களோ அவர்கள் எப்போதும் எதை நினைத்து கொண்டிருக்க வேண்டும், பாராட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ உனக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதோ என்று தேவிகா யோசித்தாள். முடிவெடுத்தாகிவிட்டது. பாஸ்கரனை அனுசாவுக்கென்று விட்டு கொடுத்தாகிவிட்டது. இனிமேலும் ரொம்பவும் உள்ளே விழுந்து அவர்களுக்கு இடைஞ்சல் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? அனுசாவை அவளுடைய இந்த பிரச்சனைக்கு பிறகும் பாஸ்கரன் ஏற்றுக்கொள்வது பெரிய விஷயம். அதுவும் ரொம்பவும் இயல்பாக பழகுவதும் பெரிய விஷயம். அதற்காக உண்மையாக தான் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர இப்படியெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று எண்ணிக்கொண்டாள். அதற்கு பிறகும் முற்றிலும் மாறிப்போனாள். அது மட்டுமல்ல, அன்று மாலையே ஒரு வேலை செய்தாள். அப்பா, அனுசாவுக்கு மேரேஜ் முடிஞ்ச உடனே எனக்கும் ஒரு மாப்பிள்ளை பாருங்க என்றாள். விநாயகமூர்த்தி ரொம்பவும் மகிழ்ந்து போனார். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன்பா என்றாள். எப்பவும் உங்களையும் கூட வச்சுக்கிறவரா இருக்கணும், அது ஒன்றுதான் கண்டிஷன் என்றாள். சரிம்மா, அனு கல்யாணம் முடியட்டும் என்றார். அன்று மாலை எங்கோ வெளியே போய்விட்டு வந்த அனுசாவிடமும் பாஸ்கரனிடமும் விஷயம் சொன்னார். தேவிகா தலை நிமிரவில்லை. சற்று நேரம் கழித்து பாஸ்கரனிடம் எதேச்சியாக அவள் பார்வை பாய்ந்தபோது அவன் பார்வை ஒருவித ஆழத்துடன் அவள் மேல் படிந்திருந்தது. அவள் வெடுக்கென்று உள்ளே போய்விட்டாள். ஏண்டா, என்னதான் ரெஜிஸ்டர் மேரேஜ்னாலும் பொண்ணு அலங்காரமாவது பண்ணிக்கிட்டு வருவாளா இல்லையா என்றாள் வள்ளி, பாஸ்கரனின் அம்மா. அம்மா, ஓரளவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு தான் வருவா என்றான் பாஸ்கரன். வள்ளிக்கு ஒரு சந்தேகம். முதலில் இந்த திருமணம் முடிவான போது மகன் முகத்தில் அவ்வளவாக மகிழ்ச்சி இல்லை. ஆனால் சமீப காலமாக முற்றிலும் மலர்ச்சி தெரிந்தது. நடை உடை பாவனைகளிலும் ஒரு மாற்றம் தெரிந்தது. ஆரம்பத்தில் தன் சந்தேகத்தை கணவனிடம் பகிர்ந்து கொண்டாள் வள்ளி. சும்மா இருமா, நீ பாட்டுக்கு ஏதாவது கற்பனை பண்ணிக்காதே, அவனே கொண்டு வந்த பொண்ணு பிடிக்காம போயிடுமா என்றார். என்னமோ சொதப்பலா இருக்கு என்று முணுமுணுத்து கொண்டாள் வள்ளி. என்னடா பிளான் என்றார். அப்பா, நம்ம சைடில் ஒரு 7-8 பேர், அவங்க சைடில் ஒரு 4-5 பேர், அவ்வளவுதான் என்றான். வள்ளி முகம் வாடினது போல சொன்னாள். ஏன் தம்பி இப்படி சிம்பிளா கல்யாணம் பண்ணணும்னு சொல்ற, காரணம் என்ன? அம்மா, ஒரு மாதம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம், அப்போ உங்க பிரியம் போல செய்யுங்க. ஆனால் ஒரு நாள் கல்யாணத்துக்காக நிறைய செலவு செய்ய வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன் என்றான். இப்படி சொல்றானே தவிர அதுக்கான ஏற்பாடுகள் ஒன்றும் காணோமே என்றாள் வள்ளி. யார் சொன்னா? பத்திரிகை டிசைன் கூட செலக்ட் செஞ்சாச்சு, மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கென்ன, நாளன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச உடனே பத்திரிகை கிடச்சிடும். அதையும் கையில் எடுத்துட்டு கூப்பிட ஆரம்பிச்சா அழைப்பு 10 நாளில் முடிஞ்சிடும் என்றார் நாராயணசாமி. அதற்கு பிறகுதான் மனம் தெளிந்தாள் வள்ளி. உற்சாகமானாள். ஒரு மாலை பத்திரிகை மாடலை எடுத்துக்கொண்டு தேவிகாவின் வீட்டுக்கு வந்தான் பாஸ்கரன். மாமா, அந்த டிசைன் பாருங்க என்று காட்டினான். தேவிகா மெல்ல நகர்ந்து தனது அறைக்குள் புகுந்து கொண்டாள். விநாயகமூர்த்தியும் அனுசாவும் பாஸ்கரனும் பத்திரிகை பற்றிய ஆலோசனையில் இருந்தார்கள். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அது பற்றி பேசினார்கள்.
தேவிகா காஃபி கலந்து கொடுத்து உபசரித்தாளே தவிர பத்திரிகை பற்றி எதுவும் கேட்கவில்லை. அவர்களும் எதுவும் சொல்லவில்லை. இப்போதெல்லாம் வருத்தப்படுகிற நிலையை கடந்திருந்தாள் தேவிகா. தானே ஆரம்பித்து வைத்த விஷயம் இவ்வளவு தெளிவாக நடக்கிறதே என்று மகிழ்ச்சி அடைய வேண்டுமே ஒழிய கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாள். அதனால் மனம் தெளிவடைந்தவள் போல நடந்து கொண்டாள். அந்த முடிவுக்கு பிறகு எல்லாமே எளிதாகி போனது. என்னதான் எளிமையான திருமணம் என்ற போதும் உறவினர்கள் வருகை இருக்குமல்லவா? அதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அல்லவா? அதனால் அப்பாவிடம் கேட்டாள், அப்பா, நம்ம மாமா அத்தையெல்லாம் முதல் நாளே வந்துடுவாங்கல்ல என்றாள். இல்லம்மா, அங்கே 10 மணிக்கு தானே ரெஜிஸ்ட்ரேஷன், நாங்கள் நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கே வந்துடுறோம் அப்படின்னுட்டாங்க என்றார். என்னப்பா இது, கல்யாண சமயத்தில் கலகலன்னு ஒரு 10 பேராவது கிளம்பி போனா தானே நல்லா இருக்கும் என்றாள். என்னம்மா செய்யறது, அனுசா ஒத்துக்க மாட்டேங்கிறாளே, அந்த சடங்கு இந்த சடங்குன்னு படுத்துவாங்க, இப்போ என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் தானே அப்படிங்கிறா. தன்னையும் மறந்து பாஸ்கரன் என்ன சொல்றாரு என்றாள். அவர் என்னத்தம்மா சொல்றாரு, அனுசா என்ன சொன்னாலும் தாளம் போடுறாரு என்றார். பரவாயில்லையே, இப்பவே தாளம் பழகிட்டாராக்கும் என்று சிரித்தாள் தேவிகா. மகளை அனுதாபத்துடன் பார்த்தார். உன் ஜோக்குக்கு நீதான் சிரிக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்வது போல இருந்தது. தேவிகா கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். திருமண பதிவு நாள். அதிகாலையிலிருந்தே அனுசா உற்சாகமாக இருந்தாள். பாஸ்கர் பாஸ்கர் என்று நிமிடத்துக்கு ஒரு முறை பாஸ்கரனிடத்தில் பேசினாள். தேவிகா அதையெல்லாம் கவனிக்காதவள் போல டிஃபன் தயாரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். நேற்றிரவு கடைசியாக ஒரு முயற்சி எடுத்தாள். அனுசா, நான் வீட்டில் இருக்கேன், கல்யாணத்துக்கு வரல என்றாள். அனுசா முறைத்தாள். ரொம்ப நல்லதா போச்சு, அப்பத்தானே எல்லாரும் ஏதோ வில்லங்கம் இருக்கும் போல இருக்கு, அதான் பெரிய பொண்ணு வரலேன்னு முணுமுணுப்பாங்க என்றாள். தேவிகா இதை எதிர்பார்க்கவில்லை. தங்கையை பரிதாபமாக பார்த்தாள். அன்புள்ள அக்கா, தயவு செய்து பிரச்சனை பண்ணிக்காம வந்து சேர். அது மட்டும் இல்ல, இது நீ ரெக்கமெண்ட் பண்ணின மாப்பிள்ளை, நீ சொன்னதுனால தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், அதை புரிஞ்சுக்க என்றாள். தேவிகாவுக்கு அதற்கு மேலும் எதுவும் பேச வழி இருக்கவில்லை. காலையிலிருந்து அவளும் உற்சாகமாக நடமாட ஆரம்பித்தாள். தங்கைக்கு அவளே ஒப்பனை செய்து விட்டாள். அக்கா, நீயும் நல்ல ட்ரெஸ் பண்ணிக்க, அவரோட ஃபேமிலியில 2-3 பேர் எலிஜிபிள் பேச்சுலர்ஸ் இருக்காங்களாம் என்றாள். தேவிகா எதுவும் பேசவில்லை. ஆனால் நன்றாக அலங்கரித்து கொண்டாள். 2 கார்களில் புறப்பட்டார்கள். பாஸ்கரன் நேராக அங்கே வந்துவிடுவதென்று ஏற்பாடு. அவர்களுடைய உறவினர்களை கவனிக்க வேண்டுமாம். ரெஜிஸ்டர் அலுவலகத்தை நெருங்க நெருங்க தேவிகாவுக்கு இதயத்தில் பாறாங்கல்லை வைத்தது போல கனம் பெருகிக் கொண்டே வந்தது. என்னதான் தங்கைக்காக தியாகம் என்றாலும் பாஸ்கரனை இன்னொருத்தியின் கையணைப்பில் நினைக்கும் போது நெஞ்சை அடைக்கிறது போல இருந்தது. கார் அலுவலகத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. தேவிகாவின் குடும்பத்தார் அலுவலகத்தின் முன் போய் இறங்கிய 5 நிமிடங்களுக்குள்ளாக பாஸ்கரனின் குடும்பத்தார் வந்து இறங்கினார்கள்.
அழகான உடை அணிந்திருந்தான் பாஸ்கரன். முகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி. தேவிகாவுக்கு ஒரு பக்கம் வலித்தது. எவ்வளவு சீக்கிரம் தன்னை மறக்கவும் இன்னொரு பெண்ணை ஏற்றுக்கொள்ளவும் தயாராகிவிட்டார் என்று தோன்றியது. உடனே கற்பனையில் தனக்குத்தானே குட்டி கொண்டாள். இதுதானே வேண்டாங்கிறது. பாஸ்கரனே தெளிவாக சொல்லியாயிற்று, பழசை மறந்துவிடு என்று. மனதை வலுக்கட்டாயமாக நிகழ்காலத்திற்கு திருப்பிக் கொண்டாள். ஹாய் தேவிகா என்று அவளையும் பார்த்து சிரித்தான். நேராக அவளிடம் வந்தான். ஹலோ, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா என்றான் இயல்பாக. சூப்பர் என்றாள் அனுசா தேவிகா வாய் திறப்பதற்கு முன்பாகவே. நல்லா இருக்கு என்றாள் தேவிகா புன்னகையுடன். சரி, எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு என்று உள்ளே போனான். திரும்பி வந்தான். அதற்கு பிறகு சுத்தமாக தேவிகாவை மறந்துவிட்டவன் போல நடந்து கொண்டான். கொஞ்ச நேரத்தில் அவனது நண்பர்கள் வந்தார்கள். விநாயகமூர்த்தி பக்கத்துல நல்ல ஹோட்டல்ல டிஃபன் ஏற்பாடு பண்ணியிருக்கு என்று அழைத்தார். எல்லோரும் சாப்பிட போனார்கள். வேண்டுமென்று வந்தானோ இல்லை தற்செயலாக அமைந்ததோ தேவிகாவின் அருகில் வந்து அமர்ந்தான். கலகலப்பாக பேசினான். அவளும் தன் பங்குக்கு முழுமையாக நடிப்பது என்ற தீர்மானத்தில்தான் இருந்தாள். தன் பங்குக்கு கேலியும் கூட செய்தாள். ரெண்டு பேரும் சிரித்து கொண்டிருக்கையில் அடிக்குரலில் சொன்னான், தேவிகா, கடைசியா ஒரு சான்ஸ் தரேன், இப்ப கூட ஒன்றும் கெட்டு போயிடல, சரின்னு சொல்லு, பிளானையே மாத்திடலாம் என்று. தேவிகா திடுக்கிட்டு போய் பார்த்தாள். என்ன பாஸ்கர், விளையாடுறீங்களா? அப்புறம் அனுசாவை உயிரோடவே பார்க்க முடியாது என்றாள். அவன் மௌனமான பின்பு அவள் தொடர்ந்தாள். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோட இருப்பேனா என்றாள். அவன் மெல்லியதொரு பெருமூச்சு விட்டான். இப்ப மட்டும் என்ன, உயிரோட இருப்போம், ஆனா உயிரோட்டம் இல்லாம இருப்போம். அவள் முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டாள். பரவாயில்லை, அனுசா மட்டுமாவது சந்தோஷமா இருந்தா போதும் என்றாள். சரி, பூரி மசாலாவை சாப்பிடு என்றான் கடுப்புடன். அவள் உண்மையாகவே மும்முரமாக சாப்பிடுவதில் ஆழ்ந்தாள். எப்போது அவன் எழுந்து போனான் என்று கூட கவனிக்கவில்லை. தேவிகாவுக்கு திகில் கிளம்பி விட்டது. என்ன இது, பாஸ்கரன் லாஸ்ட் மினிட்ல இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு என்று அப்பாவிடம் கேட்டாள். அப்பா, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிய எவ்வளவு நேரமாகும்? அப்பா சொன்னார், எப்படியும் அரை மணி நேரமாகும். சரி, நான் பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்றாள். என்னம்மா இந்த நேரத்துல என்றார் விநாயகமூர்த்தி. அப்பா, பாஸ்கரன் என்று பாஸ்கரன் சொன்னதை பகிர்ந்து கொண்டாள். ஓ என்றார். அப்பா, எனக்கு மனசு சரியில்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். வரும்போது கவனித்திருந்தாள். பக்கத்திலேயே ஒரு விநாயகர் கோவில் இருந்தது. போனாள். மனமுருக வேண்டிக் கொண்டாள். எனக்கு வேற வழி தெரியல, அவர் மனசுல நிம்மதியை கொடு, அனுசாவோட வாழ்க்கையை நல்லாவை என்று மனமுருகி வேண்டினாள். கொஞ்ச நேரம் கோவிலிலேயே அமர்ந்து கொண்டாள். அதே நேரம் அக்கா எங்கே, அக்கா எங்கே என்று தேடிக்கொண்டு இருந்தாள் அனுசா. அப்பாவிடம் கேட்டாள்.
இல்லம்மா, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு வர்றேன்னு போயிருக்கா என்றார். பாஸ்கரன் நான் போய் கூப்பிட்டு வரேன் என்று புறப்பட்டான். வேண்டாம்டா, நான் போய் கூப்பிட்டு வர்றேன் என்று கிளம்பினாள் வள்ளி. வள்ளி வந்து இறங்கவும் தேவிகா பரபரப்பாக எழுந்தாள். அத்தை என்றாள். எப்படி இருந்தாலும் முறைக்கும் இனிமே அத்தை தானே என்று எண்ணிக்கொண்டாள். ஏம்மா, வீட்டுக்கு பெரிய பொண்ணு, நீ இருக்க வேண்டிய இடத்துல இருக்காம இங்கே வந்துட்ட என்றாள். இல்லங்கத்த, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்க வந்தேன் என்றாள். வேண்டி முடிச்சிட்டியா? ரொம்ப சந்தோஷம், வா போலாம் என்றாள். நடந்தே போலாம் வா என்று காரை அனுப்பிவிட்டாள். போகும்போது சொன்னாள், தேவிகா, இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. எனக்கு என்னமோ உனக்கும் பாஸ்கரனுக்கும் தான் பொருத்தம்னு மனசுல பட்டுச்சு. ஆனா அவனுக்கு அனுசாவை எப்படி பிடிச்சதுன்னு தெரியல என்றாள். தேவிகா சங்கடமான மௌனத்தில் கூட நடந்து வந்தாள். அலுவலகத்தின் அருகில் வரும்போதே பாஸ்கரன் தனது நண்பர்களுடன் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்தாள். என்ன தேவி இப்படி பயமுறுத்துற என்றான் உரிமையாக. உள்ளே போனார்கள். அதிகாரி வந்தார். யாருக்காவது இந்த திருமணத்தில் ஆட்சேபம் இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டார். மணமக்கள் பெயரை வாசித்தார். மணமகன் பெயர் என் பாஸ்கரன், மணமகள் பெயர் வி தேவிகா என்றவுடன் தேவிகா திடுக்கிட்டு போனாள். இல்ல அனுசா என்று ஆரம்பிக்கும் முன்பாகவே அனுசா அவள் காதருகில் முணுமுணுத்தாள். அக்கா சொதப்பாதே, பேசாம இரு. எல்லார்கிட்டையும் நீதான் பொண்ணுன்னு சொல்லித்தான் வரவழைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அப்படித்தான் ஏற்பாடு பண்ணியிருக்கு என்றாள். தேவிகா திகைத்தாள். நீ என்று தடுமாறினாள். அனுசா புன்னகைத்தாள். நானும் தான் கையெழுத்து போடுவேன், சாட்சி கையெழுத்து என்றாள். தேவிகா அப்பாவை பார்த்தாள். போமா என்றார். பாஸ்கரனை பார்த்தாள். அவன் கண்களில் குறும்பு மின்னியது. தயக்கத்துடன் கையெழுத்து போட்டாள். ஆனால் அதற்கு பிறகு யாரிடமும் எதுவும் பேசவில்லை. நண்பர்களின் கலாட்டாவுக்கு பாஸ்கரன் கலகலவென்று சிரிப்பதை வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தாள். என்ன இப்படி எல்லாமே தலைகீழாக போய்விட்டது? இந்த அனுசாவின் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறதோ என்ற கவலையே அவளை வருத்த நின்று கொண்டிருந்தாள். பாஸ்கரனும் என்ன நினைத்தானோ என்னவோ அவளிடம் தனிமையில் பேச முயற்சிக்கவில்லை. பொழுது கலகலப்பாக கழிந்தது. எல்லோரும் விடைபெற்று போனதற்கு பின்பு இரவு 8 மணி வாக்கில் அவளுக்கும் பாஸ்கரனுக்கும் தனிமை கிடைத்தது. தேவிகா அமைதியாகவே இருந்தாள். தனது அறைக்குள் பாஸ்கரன் நுழைந்து 2 நிமிடங்களாகியும் அவள் அமைதி நீடித்தது. பாஸ்கரன் கிறக்கமாக பார்த்து கொண்டு நின்றான். அவளோ கோபமாக நிமிர்ந்தாள். ஏன் ஏன் இப்படி என்னை முட்டாளாக்கிட்டீங்க என்றாள். ஹே, இது சண்டை போடுறதுக்கான நேரம் இல்லை என்றான் கெஞ்சலாக. வேற வேற எதுக்கு நேரம்னு நினைச்சீங்க பாஸ்கர்? இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை என்றாள். இதோ பார், நான் எந்த நம்பிக்கை துரோகமும் செய்யல. பின்ன நமக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் அவளுக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் சொல்லியிருக்கணும். அப்பா கிட்ட நீங்க தானே சொல்லியிருக்கீங்க.
இங்கே பார், உங்க அப்பா கிட்ட சொன்னது நான் தான். ஆனா அது வேதனை தாங்காம சொன்னது. ஆனா அவர்கிட்டையும் அனுசா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நான் சொல்லி இருந்தேன். இல்லை, நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க என்றாள். ஓகே, இப்போ என்னங்கிற என்றான். இப்போ என்ன சொல்றது? அனுசாவோட வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கு நான் செஞ்ச எல்லா முயற்சியும் வீணா போச்சு. இதை பார் தேவிகா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் அனுசா கிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் அனுசா நீ நினைக்கிற அளவுக்கு குழந்தை இல்லை, தெளிவான முடிவுகளில் இருக்கா. உனக்கு எதுவும் பேசணும்னா அவகிட்ட பேசு என்றான். ஆமாக்கா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் என்று அனுசாவின் குரல் கேட்க திரும்பினாள். அக்கா, இந்த நேரத்தில் உனக்கும் அத்தானுக்கும் இடைஞ்சலா இருக்க நான் விரும்பல. எல்லா விளக்கமும் நாளைக்கு சொல்றேன் என்றவள் மேலும் சில வார்த்தைகள் பேசினாள். தேவிகா உண்மையாகவே திகைத்து போனாள். அனுசா இவ்வளவு தூரம் யோசிக்கிறவளா என்று மலைத்து போனாள். அனுசா பேசுவதை பாஸ்கரன் ஏதோ சம்பந்தமில்லாதவன் போல பார்த்து கொண்டு நின்றான். தேவிகா மனசுக்குள்ளேயே பல்வேறு உணர்ச்சிகளின் கலவையாக எழுந்த உணர்வுகளை அடக்கி கொண்டு பார்த்து கொண்டு நின்றாள். படபடவென்று பொரிந்து தள்ளிய அனுசா பிறகு சொன்னாள், மேட்டர் புரிஞ்சதா? பெருசா பிரச்சனை பண்ணாம அத்தாங்கிட்ட பேட்சப் பண்ணிக்க என்றவள் அத்தானிடம் திரும்பி, ஹலோ அத்தான், இன்னும் நம்ம ஊர் வழக்கப்படி தாலி கட்டலை, அதனால இப்ப வெறும் பேச்சு மட்டும்தான், தெரியுதா என்று செல்லமாக மிரட்டினாள். ஹே, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ என்று சிரித்தான் பாஸ்கரன். வெகு தூரத்தில் இருந்து பிரயாணம் செய்து வந்தவளை போன்ற ஒரு நிலையில் கணவனை நிமிர்ந்து பார்த்தாள் தேவிகா. இப்போ விஷயம் புரிஞ்சுதா? சட்டப்படி உன் புருஷனா ஒத்துக்கிறியா? இனியாவது பேசலாமா என்றான். தேவிகா தன்னை மறந்தாள். இரண்டு கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுக்க அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தாள். அவன் அதற்குள்ளாக பாய்ந்து அணைத்து கொண்டான். அவன் மார்பில் முகம் புதைத்து இது நாள் வரை நெஞ்சில் தேக்கி வைத்திருந்த பாரமெல்லாம் இறங்க அவள் தேம்பி தேம்பி அழுதாள். அவனும் கூட கண்கள் கலங்க அவளது தலையை கோதி கொடுத்த வண்ணம் ஆழ்ந்த சிந்தனையில் வெகுநேரம் நின்றவன் மெல்ல குனிந்து உச்சியில் இதழ் பதித்தான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.